அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது சு. சமுத்திரம் அவர்களின் சிறுகதை குற்றம் பார்க்கில். என்ன பொண்ணுடி நீ, இதுக்குள்ள ஃப்ராகை சுவர்ல தேய்ச்சு நாசம் பண்ணிட்டியா என்று சொல்லிக்கொண்டே விமலா தன் மகள் நளினாவின் கன்னத்திலும் முதுகிலும் பலார் பலார் என்று மத்தளம் கொட்டினாள். நளினா சுவரில் ஃப்ராகை தேய்த்த போது விமலா வீட்டை பெருக்கிக் கொண்டு இருந்தாள். துடப்பத்தை போட்டுவிட்டு அதே கையோடு மகளுக்கு சமத்தையாக கொடுத்தாள். நளினாவின் ஃப்ராக் மேலும் அழுக்கானது. அதுவரை ஓரளவு உற்சாகமாக இருந்த நளினா மலங்க விழித்தாள். மனோதத்துவ முறையில் சொல்ல போனால் நிர்மலமாக பார்த்தாள். அவள் கண்கள் எதற்கும் எட்டாத தொலை தூரத்தை துழாவி தோல்வியுற்றவை போல் காட்சியளித்தன. நளினாவுக்கு 9 வயது. ட்ராயில் எடுக்கப்பட்டு தைத்த உடை போல கச்சிதமாக இருந்தாள். நளினா எவ்வித மாறுதலும் காட்டாமல் இருப்பதைக் கண்ட விமலாவுக்கு மேலும் எரிச்சல் வந்தது. அதுக்குள்ள கண்மையை நெத்தியில தேய்ச்சிட்டியா என்று நெற்றியில் ஒரு தட்டு தட்டினாள். அந்த குழந்தை அம்மா டிரெஸ் செய்வதையும் உணவூட்டுவதையும் எப்படி கடமையாக செய்கிறாளோ அதே போல் அடிப்பதும் அவளுடைய கடமை என்று நினைத்து சர்வ சாதாரணமாக நின்று கொண்டு இருந்தது. பள்ளிக்கு அழைத்து கொண்டு போக ஆயா வந்துவிட்டாள். விமலா அவசர அவசரமாக மகளுக்கு பூட்ஸ்களை மாட்டினாள். காலில் ஏண்டி இவ்வளவு அழுக்கு என்று கேட்டு குதிகாலில் ஒரு கிள்ளு கிள்ளினாள். பிறகு புத்தகங்களை பார்வையிட்டாள். கணக்கு புத்தகத்தில் கணக்கில்லாத கிறுக்கல்கள். சரித்திர புத்தகத்தின் அட்டையை காணவில்லை. விமலாவுக்கு ஆத்திரம் அதிகமாகியது. தரித்திரம், உனக்கு எத்தனை தடவடி சொல்றது? இதை கூட ஒழுங்கா வைக்க தெரியாத உதவாக்கர சனியனுக்கு 9 வயசாகுது. 5 வயசு பெண்ணுக்கு இருக்கிற அறிவு கூட இல்ல என்று மகளை பார்த்தும் ஆயாவை பார்த்தும் சொல்லிக்கொண்டே இருந்தாள். நளினா ஒரு யோகியை போல் ஆயாவை பார்த்தாள். நளினா உதைப்படலத்தை சர்வசாதாரணமாக எடுத்துக்கொண்டாலும் ஆயாவால் அப்படி எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அவள் இன்னும் பல வீடுகளுக்கு போக வேண்டுமே. நல்ல பொண்ணு, ஏம்மா இப்படி சொல்றீங்க கேட்டுக்கொண்டே ஆயா நளினாவுடன் வெளியேறினாள். வாசல் வரைக்கும் வந்த விமலா பொறுமினாள். பக்கத்து வீட்டு பிள்ளைகள் மம்மிகளுக்கு டாடா பை பை என்று சொல்லிக்கொண்டே போகிறார்கள். ஆனால் நளினா அம்மாவுக்கு டாடா சொல்வது இருக்கட்டும், திரும்பி கூட பார்க்கவில்லை. விமலாவுக்கு ஆத்திரம் அழுகையானது. இந்த பொண்ணுக்கு எப்ப புத்தி வரப்போவதோ, லேசா கைய ஆட்டி போயிட்டு வர்றேம்மான்னு சொல்ற புத்தி இல்லையே.
பக்கத்து வீட்டிலும் தான் அந்த பையனை அடிக்கிறார்கள். ஆனால் அந்த பையன் ஸ்கூலுக்கு போகும்போது எவ்வளவு அழகாக அம்மாவுக்கு மட்டும் பட்டும் பதியாமலும் முத்தம் கொடுத்து விட்டு போகிறான். வாசலில் இருந்து திரும்பி வந்த விமலா கதவை தாளிட்டு விட்டு ஹாலில் மாட்டியிருந்த கணவனின் போட்டோவிற்கு எதிரே வந்து நின்றாள். கண்ணீரை அவளால் கட்டுப்படுத்த முடியவில்லை. விம்மி விம்மி அழுதாள். 1965ஆம் ஆண்டில் நடைபெற்ற பாரத பாகிஸ்தான் போரில் அவள் கணவன் வீரமரணம் எய்திய பிறகு அந்த போட்டோவை பார்த்து பார்த்தே அவள் கண்ணீரால் கன்னத்தை சுத்தி செய்வது வழக்கம். எமர்ஜென்சி கமிஷன் ஆபீசராக இராணுவத்தில் சேர்ந்த தன் கணவன் யூனிஃபாரத்தோடு லெப்ட் ரைட் போட்டுக்கொண்டே வீட்டுக்கு வருவான் என்று கற்பனையில் திளைத்துக் கொண்டிருந்த அவளுக்கு வெறும் சீருடைகளே பார்சலில் வந்தன. விமலாவுக்கு 29 வயசு இருக்கும். அழகாக இருப்பாள். ஆனால் கவர்ச்சியாக இருக்க மாட்டாள். அப்படி பார்க்கவும் மாட்டாள், பழகவும் மாட்டாள். கணவனின் பெற்றோர்கள் கொடுத்த வீட்டில் தாய் தந்தையர் தாராளமாக கொடுத்த பணத்தை பேங்கில் போட்டு ஓரளவு வசதியாக வாழும் அவளுடைய இளமை இன்னும் செழிப்பாக இருந்தாலும் அவள் அடக்கமாகவும் எளிமையாகவும் பழகியதால் அவளை பற்றி உற்றார் உறவினர் கூட இதுவரை கசமுசா என்று பேசியது இல்லை. கட்டுக்குலையாத 23 வயசு வாலிப உருவை தாங்கிய பொலிவு பெற்ற அந்த போட்டோவின் முன்னால் கண்ணீர் விட்டு கொண்டிருந்த விமலா மணி ஒலி கேட்டு முன்றானையால் கண்ணீரை துடைத்துக் கொண்டே கதவை திறந்தாள். வாங்க வாங்க, இப்போதும் வழி தெரிஞ்சதா என்று கேட்டுக்கொண்டே வந்தவர்களை வரவேற்றாள். வந்திருந்தவர்கள் அவள் கணவனின் சித்தியும் அவள் மகள் ரேணுகாவும் நாற்காலியில் அமர்ந்தார்கள். என்ன விமலா, ஒரு மாதிரியா இருக்கே என்று கேட்டாள் அந்த அம்மாள். பேபி ஸ்கூலுக்கு போயிட்டாளா என்று ரேணுகாவும் தொடர்ந்து கேட்டதால் விமலா இரண்டுக்குமே பதில் சொல்லாமல் லேசாக சிரித்தாள். என்ன நீ கண்ணு செவந்திருக்கு, டாக்டர் கிட்ட டெஸ்ட் பண்ணிக்க கூடாது என்றாள் ரேணுகா. அவள் மருத்துவக் கல்லூரியில் MBBS படித்துக் கொண்டு இருப்பவள். ரேணுகா அப்படி சொல்லும் போது விமலா கணவனின் போட்டோவை பார்ப்பதை அத்தைக்காரி புரிந்து கொண்டு ஆறுதல் சொல்லவும் தொடங்கினாள். எப்போ பார்த்தாலும் அவனே நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி? என்ன செய்யறது, நீ கொடுத்து வச்சது அவ்வளவுதான். பாழா போன பகவான் உன்கிட்ட வந்து சோதிச்சுட்டான். நீ ஏம்மா அழறே? அழாதே அழாதே. அத்தை மேற்கொண்டு பேச முடியாமல் அழாதே அழாதே என்று சொல்லிக்கொண்டே தான் அழுதாள். இதை பார்த்ததும் விமலா உள்ளங்கையில் நெற்றியை புதைத்துக் கொண்டு குலுங்கி குலுங்கி அழுதாள்.
அத்தையம்மா தன்னை சரிப்படுத்தி கொண்டு, அசடே, ஏன் அழற? நாம மட்டும் இந்த உலகத்துல நிரந்தரமாவா இருக்க போகிறோம்? அவன் முன்னால போனா நாம பின்னால போக போறோம். உன் குணத்துக்கு இப்படி நடக்க வேண்டாம். போனதுதான் போனா, கண் தெரியாத காட்டிலேயா சாகணும்? குண்டு பட்டா சாகணும். என் புள்ள குண்டு விழுந்து எப்படி துடிச்சானோ, எப்படி செத்தானோ. நீ ஏமா அழறே? அழாதே, அழாதே. இப்போது விமலாவால் சத்தம் போட்டு அழாமல் இருக்க முடியவில்லை. சில வீடுகளில் நடக்கிற மாதிரி அவர் கோபத்தில் அடித்திருந்தால் கூட மனசு தேறி இருப்பேன் அத்தே. ஒரு நாள் கூட சத்தமாய் பேச மாட்டாரு. நான் தான் சில சமயம் சத்தம் போடுவேன். அப்போது கூட சிரிப்பார். என் கண் கலங்கினா அவரு கண்ணும் கலங்கிவிடும். அவரு காலிங் பெல்லை அடிச்சதும் கதவை திறப்பேன். கை நிறைய மல்லிகைப்பூ வாசனை எப்படி அடிக்கும். என் வாழ்க்கை வாசனை இல்லாமல் போயிட்டதே அத்தே. நான் தான் எப்படியோ போறேன். நளினா கூட மூளை கோளாறு உள்ளவள் மாதிரி நடந்துக்கிறாள். என் விதியை யார்கிட்டே அத்தை சொல்றது என்று புலம்பினாள். ரேணுகாவுக்கு மனம் என்னவோ போலிருந்தது. வறட்சியில் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் படத்தை பார்த்தபோது ஏற்பட்ட இனம் புரியாத வேதனை மீண்டும் அவளுக்கு ஏற்பட்டது. என்றாலும் விமலாவை ஒரு நோயாளியாக கற்பனை செய்து கொண்டு, அண்ணி எனக்கு பசிக்குது, ஏதாவது சாப்பிட கொண்டு வாங்க என்று பேசி ஒரே பேச்சில் இரண்டு காரியங்களை நிறைவேற்றிக் கொண்டாள். அத்தையும் ரேணுகாவும் சாவகாசமாக மாலை வரை தங்கியிருந்தார்கள். அவர்கள் புறப்படுகிற சமயத்தில் கான்வென்ட்டிலிருந்து நளினா உற்சாகத்தோடு வந்தாள். எப்போ பாட்டி வந்தீங்க என்று கேட்டபடி பாட்டியம்மாளின் நாற்காலியில் செல்லமாக சாய்ந்தாள். விமலாவுக்கு உடம்பெல்லாம் எரிந்தது. ஒரு நாள் கூட பெற்ற தாயான அவளிடம் நளினா இவ்வளவு அன்போடு நடந்தது கிடையாது. திருட்டு கழுதை. பாட்டி, நீங்க எப்போ வந்தாலும் ஒன்னும் வாங்கிட்டு வர்றது கிடையாது. புரசைவாக்கம் மாமா வரும்போதெல்லாம் பாக்கெட் பாக்கெட்டா சாக்லேட் வாங்கி வராரு. நளினாவின் விமர்சனம் கேட்டு அத்தை திடுக்கிட்டாள். அவள் ஒரு நாள் கூட நளினாவுக்கு எதுவும் வாங்கி வந்தது இல்லை என்பது உண்மை. அந்த உண்மை அவளை சுட்டது. என்ன பதில் சொல்வது என்று தெரியாமலே நீயாவது சமாளியேன் என்று கெஞ்சுவது போல் ரேணுகாவை பார்த்தாள். நளினா இப்படி அடாவடித்தனமாக பேசுவதை கேட்ட விமலா, திருட்டு கழுத, எவ்வளவு தின்னாலும் திருப்தி இல்லாத ஜென்மம், இதுக்கு வயிறே நிரம்பாது, எப்போ புத்தி வரப்போவதோ என்று கடுக்கடுத்தபடி மகளை தன் பக்கம் இழுத்தாள்.
பெரியவர்களை பார்த்து இனிமேல் அப்படி பேச மாட்டியே மாட்டியே என்று பலார் பலார் என்று அறைந்து விட்டாள். அத்தையும் ஒரு நாள் கூட எதுவும் வாங்கிக்கிட்டு வரவில்லையே என்ற குற்ற உணர்வில் தவித்ததாலோ அல்லது வாயாடி பெண்ணுக்கு இன்னும் வேணும் என்று நினைத்ததாலோ விமலா அடிப்பதை கண்டு கொள்ளவில்லை. அதுவரை ஒன்றும் பேசாமல் இருந்த ரேணுகா, என்ன அண்ணி, அவள் குழந்தைதானே என்று இரக்கம் மேலிட அண்ணியின் கைக்குள் கசங்கியும் நசுங்கியும் இருந்த நளினாவின் முடியை சிரமப்பட்டு சிக்கெடுத்தபடியே விடுவித்தாள். நளினா விடவில்லை. மலங்க மலங்க விழித்து கொண்டு உதட்டை பிதுக்கினாள். உள்ளங்கை இரண்டையும் பின்கழுத்தில் வைத்துக் கொண்டு விரித்து பார்த்தாள். அம்மா அடித்ததற்கான வெளிப்பாடு எதையும் காட்டிக்கொள்ளாமல் ஹாலை விட்டு உள்ளறைக்கு போய்விட்டாள். அத்தை பிராய்ச்சித்தம் செய்ய தீர்மானித்தாள். ரேணு, நாளைக்கு உன் ஃப்ரெண்டோட பிறந்த நாள் விசேஷத்துக்கு நளினாவையும் கூட்டிக்கிட்டு போயேன். நல்ல ஐடியா அண்ணி. நாளைக்கு சாயந்தரம் நளினாவுக்கு டீக்கா ட்ரெஸ் செய்து வைங்க, நான் 6 மணிக்குள்ளே வந்துடுறேன் என்றாள் ரேணுகா. விமலாவின் மௌனம் சம்மதம் கூறியது. அத்தையும் ரேணுகாவும் போய்விட்டார்கள். நளினா கட்டிலில் தூங்கிக் கொண்டு இருந்தாள். விமலா மகளை பார்த்து கொண்டே நின்றாள். கேள்வித்தாளில் இருப்பதை அப்படியே எழுதி வைத்துவிட்டு இதனால் இன்னும் 2வது வகுப்பிலேயே முடங்கி கிடக்கும் மகளின் எதிர்காலத்தை நினைத்த போது அவளால் பயப்படாமல் இருக்க முடியவில்லை. மீண்டும் ஹாலுக்கு வந்து கணவன் படத்துக்கு ஒரு ஊதுவத்தியை கொளுத்திவிட்டு கண்ணீர் விட்டாள். படத்திற்கு கீழே உட்கார்ந்தவள் அப்படியே தூங்கிவிட்டாள். மற்றவர்கள் விழிப்பதற்காக தூங்குவார்கள், அவளோ தூங்குவதற்காக விழிப்பவள். மறுநாள் மாலை 6 மணிக்கு முன்னதாகவே ரேணுகா வந்துவிட்டாள். அண்ணி, பேபி ரெடியா என்று அவள் வந்ததும் வராததுமாக கேட்டபோது நளினா துள்ளி குதித்து அவள் கையை பிடித்தாள். விமலாவுக்கு பயங்கரமான கோபம். ஏண்டி பறக்கிற, திருட்டு கழுதைக்கு ஊர் சுத்தணும்னா கொண்டாட்டம் என்று மகளை உற்று பார்த்தாள். ஏண்டி இதுக்குள்ள தலையில கட்டின ரிப்பனை எடுத்துட்டியா என்று குட்டினாள். ரேணுகாவுக்கு என்னவோ போலிருந்தது. ஊர் சுற்ற வேணுமென்றால் கொண்டாட்டம் என்று யாரை சொல்கிறாள்? அவள் சந்தேகம் வேறு ரூபத்தில் வெளியானது. அண்ணி, உங்களுக்கு குழந்தையை வளர்க்கவே தெரியல, இப்படியா குட்டுறது? உனக்கு கல்யாணம் நடந்து இந்த மாதிரி கோளாறு உள்ள குழந்தை பிறக்கட்டும், அப்புறம்தான் உன் குட்டு தெரியும்.
ஊரு உலகத்துல பிள்ளை பத்தவங்க இல்ல, நீங்க மட்டும்தானா? ரேணுகாவின் குத்தலான கேள்வி விமலாவின் நெஞ்சை குடைந்தது. அவள் குமுறினாள். இருக்காங்க, கணவன்மாரோட இருக்காங்க. இந்த தடிக்கழுதைய இன்னும் 10 வருஷத்துல ஒருத்தன் கையில புடிச்சு கொடுக்கணும். இப்படி விவரம் இல்லாம இருந்தா எப்படி நடக்குமோ? அண்ணி, எனக்கு தெரிஞ்ச சைக்காட்ரிஸ்ட், அதுதான் மனநல டாக்டர் இருக்காரு. நளினாவை காட்டுவோமா? மனோதத்துவ மருத்துவம் பார்ப்பது நல்லது அண்ணி. என் பொண்ணுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? பைத்தியக்காரங்க தான் மனோதத்துவ நிபுணரிடம் போகணும்னு அர்த்தம் இல்ல. யார் வேணுமுன்னாலும் போகலாம். வேண்டாமா, ஊரே சிரிக்கும். படிச்சிருந்தும் இப்படி பேசுறீங்களே. மனநோய் தலைவலி வயிற்றுவலி மாதிரி நம்மை அறியாமலே வருகிற நோய். மேதைகளுக்கெல்லாம் வரும்போது நாமெல்லாம் எந்த மூலை? ஏதேது, இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு கூட மனநோய் இருக்குன்னு சொல்லுவ போல இருக்கே. இந்த சைக்காட்ரிஸ்ட் வம்பே வேண்டாம். பைத்தியம் பிடிச்சு முத்தட்டும், அப்புறம் பார்க்கலாம். விமலா சொல்லிவிட்டு சிரித்தாள். ரேணுகா சிரிக்கவில்லை. மனசுக்கு யோசனை கேட்கணுங்கிறத கேட்டு சிரிக்கிறதே ஒரு வித மனநோய்தான். விமலாவுக்கு ஒரு சந்தேகம். ஒருவேளை தனக்கும் மனநோய் இருந்து அதனால் தான் சைக்காட்ரிஸ்டிடம் போக தயங்குகிறாளோ? தனக்கு மனநோய் இல்லை என்று நிரூபிப்பவள் போல், சரிமா, ஓம் பாடு நளினா பாடு, எப்படியோ போங்க என்று சொல்லிவிட்டு ஜாக்கிரதையாக சிரித்தாள். ரேணுகாவும் நளினாவும் பிறந்த நாள் விழாவுக்கு போய்விட்டார்கள். தன் மகள் மூளை கோளாறு உள்ளவள் மாதிரி நடந்து கொள்கிறாளோ என்ற வேதனையில் விமலா கணவன் படத்திற்கு எதிரில் நின்று அதுவரை அடக்கியிருந்த அழுகையை விடுவித்தாள். ரேணுகா விமலாவையும் நளினாவையும் சைக்காட்ரிஸ்டிடம் கூட்டிக் கொண்டு போனாள். மனநல டாக்டர் என்றால் கிழவராக இருப்பார் என்று கற்பனை செய்திருந்த விமலாவுக்கு 30 வயசு இளைஞரை பார்த்ததும் வந்திருக்க வேண்டாம் என்பது போல் தோன்றியது. ரேணுகா சைக்காட்ரிஸ்டை பார்த்து ஒரு புன்னகை செய்துவிட்டு, நான் சொன்னது இவர்களைத்தான். பாவம் அண்ணி. அண்ணா 10 வருஷத்துக்கு முன்னாலேயே யுத்தத்துல இறந்துட்டாரு. அண்ணிக்கு அண்ணா மேல் உயிர். எப்படித்தான் நாளை கழிக்கிறாளோ? போதாக்குறைக்கு இந்த பொண்ணு மைண்ட் சரியில்லை என்றாள். பிரத்தியார் முன்னிலையில் அதுவும் ஒரு மனநல வைத்தியரிடம் பேச வேண்டிய அளவுக்கு தன் நிலைமை வந்துவிட்டதே என்ற எண்ணமே மனத்தை வாட்ட விமலா பொங்கி வந்த கண்ணீரை விழிகளிலேயே தேக்கி வைத்தாள்.
சைக்காட்ரிஸ்ட் அறை விசாலமாக இருந்தது. ஓர் ஓரத்தில் ரப்பர் மெத்தை தாங்கிய கட்டில், அதற்கு எதிரே சிறிய வட்டங்களை உள்ளடக்கிய பெரிய வட்டம் வரையப்பட்ட ஒரு போர்டு, பலவித வர்ணங்களால் அலங்கரிக்கப்பட்ட சுவர்கள், தூய வெண்மையான ஒருவித வேற்றுமைக்கு ஒற்றுமை கூட்டியது. விமலாவும் ரேணுகாவும் அந்த அறையை சுற்றி கண்களை சுழல விட்ட போது நளினா கட்டில் அருகே சென்று அதன் மேல் கையை வைத்து குத்தினாள். விமலாவுக்கு எரிச்சலுக்கு மேல் எரிச்சல். சனியனே, இங்கே வந்து உட்காரடி, தரித்திரத்துக்கு உடம்புதான் மிச்சம், மூளை கொஞ்சம் கூட இல்ல என்று கடுகடுத்தாள். டாக்டரின் அறையை தன் வீடாக நினைத்து தன்னை மறந்து சொன்னதற்கு வருந்தி தலை குனிந்தாள். இந்த தலை குனிவுக்கு தன் மகள்தானே காரணம் என்று நினைத்தாள். நளினாவை பார்த்து முறைத்து கொண்டே நாக்கை கடித்துக் கொண்டாள். நளினா திரு திருவென்று விழிக்க சைக்காட்ரிஸ்ட் உதட்டை கடித்தார். ரேணு, நான் இவர்களிடம் தனியாய் பேசணும் என்று அவர் சொன்னதும் நாசுக்காக ரேணு அறையை விட்டு நகரத் தொடங்கினாள். நளினாவையும் அழைத்து கொண்டு போகும்படி அவர் சைகை செய்தார். விசாலமான அறையில் முன்பின் அறியாத இளைஞருடன் தனித்து விடப்பட்ட விமலா தவித்தாள். அதை புரிந்து கொண்ட சைக்காட்ரிஸ்ட், தயவு செய்து என் கேள்விகளுக்கு ஒளிவு மறைவு இல்லாமல் பதில் சொல்லுங்கம்மா. டாக்டரிடம் உடம்பு முழுவதையும் காட்ட வெட்கப்படக்கூடாது. அதுபோல் ஒரு சைக்காட்ரிஸ்டிடம் உள்ளத்தையும் திறந்து காட்டுறதில் தப்பில்லை என்றார். விமலா அவரை ஆச்சரியத்தோடும் ஓரளவு எரிச்சலோடும் பார்த்தாள். சைக்காட்ரிஸ்ட் இளைஞர் சோதனையை தொடங்கினார். உங்கள் கல்யாணம் காதல் கல்யாணமா? காதல்னும் சொல்ல முடியாது, இல்லைன்னும் சொல்ல முடியாது. அதாவது ஒருவரை ஒருவர் மானசீகமாக நேசிச்சீங்க, பெற்றவர்கள் புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அல்லது உங்க இருவருக்கும் திருமணம் நடக்கும் என்ற எண்ணமே உங்களுக்கிடையே ஒருவித அன்பை ஏற்படுத்தியது இல்லை? விமலாவுக்கு அந்த இளைஞன் மீது நம்பிக்கை பிறந்தது. ஆமாம் என்று தலையை ஆட்டினாள். உங்க புருஷர் எப்போதாவது உங்களிடம் கோபமாய் நடந்திருக்கிறாரா? ஒரு நாள் கூட கிடையாது. தாம்பத்திய வாழ்க்கையில் குறை கூற இடமில்லை. ஐ சி. அவரு எதுக்காக இராணுவத்தில் சேர்ந்தாரு? அவருக்கு வேலை கிடைக்கும் முன்னாலேயே திருமணம் ஆயிட்டது. அது வரைக்கும் அவருக்கு பாக்கெட் மணி கொடுத்த பெற்றோர்கள் கொஞ்சம் அலட்சியமாக நடந்துகிட்டாங்க. என்னையும் மதிப்பு குறைவா எண்ணினாங்க. எப்படியாவது ஒரு வேலையில் சேர்ந்துடணும்னு அவரு பல ஆபீஸ்களுக்கு நடந்தாரு. ஆனால் கிடைக்கலை. எமர்ஜென்சி ரெக்ரூட்மெண்ட் வந்ததும் சேர்ந்துட்டாரு. கரெக்ட். அவரு இராணுவத்துல சேரும்போது உங்களுக்கு திருமணமாகி எத்தனை மாதம், குழந்தை பிறந்திருந்ததா?
1.25 வருஷம். நான் 8 மாத கர்ப்பம். அவரை இராணுவத்தில் சேர வேண்டாம்னு நீங்க தடுக்கலையா? வினாவை எழுப்பிய டாக்டர் விமலாவின் முகத்தை கூர்ந்து கவனித்தார். எவ்வளவோ சொன்னேன், வழக்கத்துக்கு விரோதமாய் இருந்துட்டாரு. அவர் போகும்போது என் கையால் உணவு கொடுக்காத பாவியாயிட்டேன். அதாவது அவர் மேல் இருந்த கோபத்துல சமைக்காமல் இருந்துட்டீங்க. விமலா விக்கி விக்கி அழுதாள். அவள் அழுது முடியட்டும் என்று நிதானமாக காத்திருந்து விட்டு சைக்காட்ரிஸ்ட் மீண்டும் கேட்டார். போகட்டும், இப்போதான் நாம் உண்மை கிட்ட நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறோம். நான் உங்க சகோதரர் மாதிரி. 8 மாத கர்ப்பிணி மனைவியை விட்டு போறவரு ஒரு புருஷனா என்று நினைத்ததோடு வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணியிருக்கலாமே என்று உங்களுக்கு தோன்றியதா என்ற வினாவை கேட்டு விமலா திகைத்து போனாள். உங்களுக்கு எப்படி இது தெரியும்? எப்படியோ உங்க பொண்ணு ஒழுங்கா ஆகணும்னா உண்மையை சொல்லிடுங்க. இன்னாரை கட்டி இருக்கலாம்னு யாரையாவது நினைச்சீங்களா? காலேஜில் என்னையே ஒருவன் சுற்றி சுற்றி வந்தான். ஆனால் நான் லட்சியம் பண்ணல. உங்கள் கணவர் இராணுவத்தில் சேர்ந்ததும் காலேஜ் பையனை கட்டியிருக்கலாமே, போயும் போயும் இரக்கமில்லாத ஒருவரை கட்டினோமேன்னு வருத்தப்பட்டீங்க இல்லையா? விமலா மௌனமாக தலை குனிந்தாள். டாக்டர் விமலாவின் நிலைமையை உணர்ந்து பேச்சை தொடர்ந்தார். சும்மா சொல்லுங்க. அந்த பையனை மனத்தில் நினைத்தது உண்மைதான். ஆனால் நளினா பிறந்த பிறகு அவனை பற்றிய சிந்தனை அடிக்கடி வரலை. இப்போ என் லட்சியம் எல்லாம் என் மகள் நல்ல நிலையில் வாழணும் என்பதுதான். ஆனால் அவளும் மனக்கோளாறு உள்ளவளாய் இருக்கிறாள். கோளாறு உங்ககிட்ட தான் இருக்கு. குழந்தை சாதாரணமாய்த்தான் இருக்கிறாள். சார். Yes madam. கணவர் மேலே உங்க மனத்தின் அடித்தளத்திலே இருந்த கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக வெறுப்பாகி தங்கிவிட்டது. நளினாவை பார்க்கும் போதெல்லாம் மனைவியை அனாதையாய் விட்டுவிட்டு போனவருடைய மகள்தானேன்னு உங்களை அறியாமலே வெறுக்கிறீங்க. இந்த வெறுப்பை உங்கள் வெளிமனமும் இயல்பான தாய்மையும் அங்கீகரிக்க தயாராய் இல்லை. அதனால் அடிமனத்தில் குழந்தையை திருத்தணுங்கிற பாசாங்கு உணர்வாக வெளிவருது. இது நின்றால் நளினா சீராக வளர முடியும். அப்படின்னா நான் குழந்தையை வெறுக்கிறேன் என்கிறீர்களா? நிச்சயமாக. ஆனால் வேணும்னு வெறுக்கலை. அடிமன உணர்வு சந்தர்ப்ப கோளாறால் வந்துட்டது. இதனால் எந்த சராசரி சின்ன பொண்ணும் செய்யக்கூடிய காரியங்களை நளினா செய்ததும் உங்க வெறுப்பு குற்றம் கண்டுபிடிக்கும் போலீசாகவும் அவற்றை தண்டிக்கும் நீதிபதியாகவும் போலி உருவங்களோடு வெளிவருகிறது.
விமலா கையை பிசைந்தாள். வருத்தப்படாதீங்க. இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் எந்த பொண்ணும் உங்களை மாதிரியே நடந்துக்குவாள். ஆனால் ஒன்று, உங்கள் கணவர் தம் சுயமரியாதையை விட உங்க சுயமரியாதையை பெருசா நினைச்சிருக்காரு. பெற்றோர்கள் உங்களை இன்சல்ட் செய்தவுடன் அவர் தாம் உழைக்கிற பணத்தில்தான் நீங்க சாப்பிடணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. சுகபோகமாய் வாழ்ந்த அவர் இராணுவத்தில் சேர காரணமே அவர் உங்கள் மீது வைத்திருந்த அன்புதான். இப்போ புரியுது சார். நான் தான் புரிஞ்சுக்காத பாவியாய் இருந்துட்டேன். கழிவிறக்கம் தேவையில்லை, அந்த உணர்வே வேண்டாம், அபாயமானது. இந்த மாதிரி அசாதாரண நிலைமை வருவது சகஜம்தான். உங்கள் கணவர் உங்களுக்காகவே உயிர் விட்டதை நினைச்சு பாருங்க. உங்களிடம் எப்படியெல்லாம் அன்பை கொட்டி நடந்து கொண்டார் என்பதை சிந்தியுங்கள். தூங்கப் போகும் போதெல்லாம் என் கணவர் என் மீது வைத்திருந்த பாசத்தாலேயே இராணுவத்தில் சேர்ந்தார் என்று திரும்ப திரும்ப மனத்தில் சொல்லிக் கொள்ளுங்கள். இந்த சுய சிந்தனை அடிமனத்தில் இருக்கிற வெறுப்பை நீக்கிடும். அப்படியும் உங்க பொண்ணு திருந்தாவிட்டால் என்னிடம் வாங்க, மெஸ்மரிக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கிறேன். அந்த வசீகரமான முறை மருத்துவத்தில் குழந்தை திருந்திடுவாள். மிக்க நன்றி சார். குழந்தை திருந்திடுவாள் என்ற அந்த இளைஞன் தனது குறையை நாசுக்காக சொன்ன விதம் விமலாவை பெரிதும் கவர்ந்தது. லேசாகச் சிரித்துக் கொண்டே பணத்தை கொடுத்துவிட்டு வெளியேறினாள். விமலா மீண்டும் சைக்காட்ரிஸ்டிடம் வரவும் இல்லை. இப்போது நளினா மலங்க மலங்க விழிக்கவும் இல்லை. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.